வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு ரெண்டு ஆங்கில சொற்களை பார்க்க போறோம். ஆங்கில மொழி தமிழோட ஒரு கிளை மொழி. அதுல எத்தனை லட்சம் சொற்கள் இருந்தாலும் tamil இல்லாம ஆங்கில மொழியில ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. இதை நான் சொன்னதை நீங்க அப்படியே ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இன்னைக்கு லட்சக்கணக்கான தமிழர்கள் ஆங்கில மொழியில படிச்சிருக்கீங்க. ஆங்கிலேயர்களை விட மிக சிறந்த புலமை உள்ளவர்கள் தமிழர்கள். அதாவது பேசுறதை விட்டுடுங்க, அதிகாரத்துல இருக்கிறதும் பேசுறதுன்றது வேற. அது வட்டார வழக்கு மாதிரி அந்த உச்சரிப்பு. இப்ப tamilnaduல பார்த்தீங்கன்னா நாலு பக்கத்துலேயும் நாலு விதமான ஒரு அந்த வட்டார வழக்கு இருக்கும். அது எல்லா நீங்கள் ஆந்திராவில் பார்த்தாலும் இருக்கும், கர்நாடகத்தில் பார்த்தாலும் இருக்கும். கர்நாடகத்துக்கு நீங்கள் நாலு பகுதி பார்த்தீங்கன்னா நான்கு விதமான அந்த வட்டார வழக்கு உச்சரிப்பு பேச்செல்லாம் அப்படி இருக்கும். அதே போல தான் ஆங்கில மொழியிலையும் அந்த அவங்க பேச்சு வழக்கு வந்து ஒரு ஒரு பகுதியில் அமெரிக்காவில் ஒரு மாதிரி இருக்கலாம், இங்கிலாந்தில் ஒரு மாதிரி இருக்கலாம். அது இயல்பு. ஆனால் நீங்கள் அந்த சொல்லுன்னு எடுத்து பார்க்க போனீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி அது லத்தீன்ல இருந்தோ கிரேக்கத்துல இருந்தோ ஜெர்மனிலேருந்தோ வந்திருக்காது. என்னன்னா அவங்க இப்போ சில காணொலிகள் வெளியிட்டிருந்தேன், கன்னடர்களா கன்னட மொழி பேசும் தமிழர்களா, தெலுங்கர்களா தெலுங்கு மொழி பேசும் தமிழர்களா, இந்த மக்களுக்கு அதாவது இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில அரசியல் அவங்க வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. நம்ம ஏதோ ஒரே ஒரு கோணத்துல சிந்திக்கிறோம், இன்னொரு மறு கோணம் எதிர் எதிர்பக்கம் இருந்து நம்ம சிந்திக்க கத்துக்கணும். இந்த உலக அரசியல், அதாவது இந்த மொழிகளை பிரித்து மக்களை பிரித்தே அரசியல் செய்ய முடியும் அப்படின்றதுல இவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்ப நம்ம பார்த்தா ஒரு குடும்பத்திலேயே ஒரு குடும்பத்தை கட்டிப்படுத்தி ஆள்றதே பெரிய கடினம். அதே மாதிரி ஒரு குடி, ஒரு தமிழர்களே பாருங்களேன் எப்படி பிரிஞ்சு கிடக்குறாங்க பாருங்க. இதுக்காக தான் இந்த பிரி பிரித்தாள்ற சூழ்ச்சிக்காக தான் இந்த மதங்கள் மொழிகள் இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இந்த உண்மை தெரிஞ்சா நம்ம ஒன்று பு புரிஞ்சுக்கணும்னு வச்சுங்க, ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்பு வரும். இந்த சூழ்ச்சிகளை புரிஞ்சுக்கணும்னா ஒற்றுமை வந்துடும். ஓ, யாரோ ஒருத்தன் நம்மளை பிரித்தாள்றதுக்காக தான் இந்த ஜாதிகள் குடிகள்ல உயர்ந்த குடி தாழ்ந்த குடி, சரிங்களா, மதங்கள் இதெல்லாம் இப்படியெல்லாம் பிரித்து மக்களை பிரிச்சாடுறதுக்காக உருவாக்கியிருக்காங்க. அதே போல தான் இந்த மொழிகளில் வந்து இந்த எட்டிமாலஜி, சொற்பிறப்பியல், இதில் வந்து உலகத்துக்கே தெரியாமல் மறைக்கணும்னா, இப்போ ஒரு ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை நம்ம மறைக்கணும்னா எவ்வளோ கடினம் இருக்கு இல்லைங்களா? ஆனால் உலகத்துக்கே தெரியாம இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள், இதுல யாருக்கும் ஒருத்தருக்கு கூட தெரியாம இந்த ரகசியத்தை கட்டி காப்பாற்றணும் அப்படின்னா இந்த அரசியலுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
எவ்வளவு பெரிய விஷயம் இது. இந்த மாதிரி இந்த ரகசியமா அவங்க சொல்லி கொடுத்ததான், அதாவது நம்ம வரலாறுனா அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை படிச்சுட்டு தான் நம்ம பேசின்னு இருப்போம். அதே மாதிரி சொல்லாய்வு அப்படின்னா எட்டிமாலஜி, அவங்க என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணிட்டு நம்ம விவாதிக்கிறோம். அந்த மாதிரி தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க எல்லாம் பெரும்பாலும் ஆன்மீகத்திலையும் அவ்வளோதான். நீங்க பார்க்கறதெல்லாம் சில விஷயங்கள் நூறுக்கு நூறு சதவிகிதம் பொய்யை பரப்பி வச்சிருக்காங்க. இறை கொள்கை, இறை வழிபாட்டுலையும் அதே போலதான், மொழி ஆய்வுலையும் அதே போலதான், இந்த உலகத்தையே கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை இது. கடினமா இருந்தாலும் இப்போ இப்போ கர்நாடகத்துல கன்னடங்களுக்கு இப்படிதான் கன்னட மொழி உருவாகியிருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாம இருக்கு. அதனாலதான் தொடர்ந்து எதுவோ ஒரு விஷயத்த பிரச்சனை பண்ணி அந்த பகைமையை உருவாக்கினே இருக்கிறது. இது ஒரு குழு வந்து இப்படி திட்டமிட்டு செய்யறாங்க. அதே போல இந்த சொற்களை நீங்க பாத்தீங்கன்னா இது சமஸ்கிருதத்துலேருந்து வந்தது, இது ஜெர்மனிலேருந்து வந்தது, இப்படி எல்லாம் சொல்லின்னு இருப்பாங்க. நீங்க தேடி பாருங்க. இப்ப ஜெர்மனி மொழின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஜெர்மன் மொழி எப்படி உருவாயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நூறு சதவிகிதம் தமிழோட கிளை மொழி. இப்படி உதாரணத்துக்கு சில மொழிகளை சொல்றேன் நான். இப்படி எந்த மொழியில நீங்க போயிட்டு ஆய்வு பண்ணி பார்த்தாலும் கடைசியில என்ன வருமோ அதை தான் நான் சொல்லின்னு சொல்லின்னு இருக்கேன் உங்களுக்கு. கடைசி முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல்லு இல்லாம tamil சொற்களை இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி அந்த மொழியை உருவாக்கியிருப்பாங்க. அது கேட்டாக்கா இப்போ நீங்க பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த பேசிக் நீட்ஸ், அடிப்படை தேவைகள், இதை நீங்க போய் இப்போ ஏதாவது நீங்க தேடணும்னு வச்சுங்களேன், கூகுளில் போய் தேடுவீங்க. தேடணும்னு என்ன பார்ப்பீங்க? பேஸ், அதுக்கு ஒரு பின்னொட்டு சேர்த்து இப்படி தான் வந்திருக்கு, இது ஆங்கிலத்தில் உருவானது அப்படின்னு போட்டிருப்பான். சரிங்களா? இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. நம்ம அதோட நின்று போகிறோம். அதுக்கு மேலே இப்போ ஒரு கன்னட ஆளியோ ஹிந்தி பேசுகிற மக்களே அதுக்கு மேலே சிந்திக்க முடியாது, தெரியாது அவங்களுக்கு. இது இங்கிருந்து தான் இப்படி ஒரு சொல் எடுத்து இப்படி மாற்றி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தெரியாது. நீங்கள் ஒரு வினை சொல்லா இருந்தாலும் சரி, ஒரு ஏவல் வினையா இருந்தாலும் சரி, பெயர் சொல்லா இருந்தாலும் சரி, அந்த இலக்கணம் என்ன இருக்கோ, தமிழ்ல என்ன இருக்கோ அப்படியே தான் உலக மொழிகள்ல இருக்கும். சில சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருப்பாங்க. இப்ப அடிப்படை, இப்ப அடிப்படை பாருங்க, இதை இதுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த திரிபு வகைகள், அதுல மெல்லினம் வல்லினம் இப்படி மாத்தி சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இப்ப பாருங்க, அடிப்படை, ஆ டி இப் ப டை, அடிப்படை. இதுல டகர சகர திரிபு, அதாவது இந்த டி it, இது இட், இது இட். இட்டா இருக்கிறத இட்டா மாத்துவாங்க, இட்டா இருந்தா இட்டா மாத்துறது, அல்லது டகரம் சகரம், டகர சகர சி எஸ் ஜட் இப்படி மாத்திருப்பாங்க. அல்லது இந்த மாதிரி சரக்கு ககரம் சகரம், இப்ப சா இருந்தா காவா மாத்திடுறது, இந்த மாதிரி மாத்திருப்பாங்க. இப்ப பாருங்க, இப்படி இந்த டகரத்தை சகரமாக மாற்றிட்டாங்க. அதே போல் இந்த டகரம் டா டா இட்டை வந்து இசா மாற்றிட்டாங்க. இது மெல்லினம், இது வல்லினம். இட்டா இருந்தா இட்டு, இப்பா இருந்தா இப், இப்படி மாத்திட்டு இப்ப பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். B A S I C, B A S I C, basic. அடிப்படைன்ற tamil சொல்ல இருந்து தான் இந்த பேசிக்ன்றதை உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவை. தேவை நம்ம கல் விகுதி சேர்த்துட்டோம்னா பன்மைக்கு கல் விகுதி சேர்க்கிறோம் இல்லைங்களா? அதே கல் விகுதி தான் அவனும் ஆங்கிலத்திலையும் சேர்த்துருக்கான். என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா சுருக்கியிருப்பான். நம்ம இரண்டுன்னா வெறும் டூ அப்படின்னு சுருக்கியிருப்பாங்க. நம்ம tamil சொற்களை சுருக்கி தான் ஆங்கில ஆங்கிலம் மட்டும் இல்லை உலக மொழிகளை உருவாக்கியிருப்பாங்க. இப்போ நம்ம கல் விகுதி சேர்க்கிறோம் இல்லைங்களா பன்மைக்கு, அதே கல் தான் அவனும் சேர்த்துருக்கான். எடுத்துட்டு ஒரே ஒரு எழுத்து இந்த ககரத்தை சகரமாக மாற்றிட்டு சிக்கு பதிலாக எஸ் சேர்த்துட்டோம்னா அங்கே பன்மை ஆயிடும். இப்போ தேவை, இப்போ தே தே வா வகர நகர திரிப்பு வா வே நே இப்படி மாற்றிட்டு என்இஇடி இப்படி சேர்த்தோம்னா நீட். பன்மைக்கு என்ன செய்யறோம்? நம்ம கல் அவன் வந்து ஒரு எஸ் சேர்த்தலாம், நீட்ஸ். அடிப்படை தேவைகள். இதை ஆங்கிலத்தில் எப்படி மாத்திருக்காங்க? Basic needs. ஆங்கில மொழி தமிழோட ஒரு கிளை மொழி. இது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.